என்னாச்சு சிவா சார்? எதுக்காக என்ன அவசரமா கிளம்பி வர சொன்னீங்க? ரொம்ப முக்கியமான விஷயம் வேற சொன்னீங்க.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதை போன்ல சொல்ல முடியாதுன்னு தான் உன்னை நேர்ல கிளம்பி அர்ஜென்ட்டா வர சொன்னேன்.
சரி, என்னன்னு சொல்லுங்க சார்.
சக்தி, உன்னோட அப்பா மேலேருந்து
சிவா சார், நான் உங்ககிட்ட போன்லயே ரொம்ப தெளிவா சொன்னேன்ல, அந்த ஆள் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க என்கிட்ட பேசாதீங்கன்னு. இதுக்காக தான் நீங்க கூப்பிட்டு இருந்தீங்கன்னா நான் கண்டிப்பா இங்க வந்திருக்கவே மாட்டேன்.
ஐயோ சக்தி, முதல்ல நான் என்ன சொல்ல வரேங்கிறத முழுசா கேளு. உங்க அப்பா ரத்னம் இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் ஆயிருக்காரு.
தெரியும் சார், நீங்க போன்ல எனக்கு சொல்றதுக்கு முன்னாடியே இன்ஸ்பெக்டர் எனக்கு கால் பண்ணாரு. அவரை இங்கதான் அட்மிட் பண்ணிருக்காங்க, மூச்சு திணறல் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. ஆனா உங்ககிட்ட சொன்ன மாதிரியே இன்ஸ்பெக்டர் கிட்டயும் நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன், நான் அவரை பார்க்க விரும்பலன்னு.
ஐயோ சக்தி, இதான் உன்கிட்ட இருக்கிற ப்ராப்ளமே. ஒரு விஷயத்த சொல்ல வர்றதுக்கு முன்னாடி நீயும் உன் மைண்ட் செட்ல ரொம்ப அடமெண்டா இருக்க. நான் முதல்ல முழுசா எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறேன் என்ன? அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதி. இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்த உங்க அப்பா என்ன நினைச்சாரோ ஏது நினைச்சாரோ தெரியல, திடீர்னு சூசைட் பண்ணிக்கிட்டாரு. நேத்து நைட்டு நல்லா தான் இருந்தாரு, மார்னிங் கூட நல்லா தான் இருந்தாரு. ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு யாருக்கும் தெரியாம ஓடி போய் மாடியில இருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாரு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா சக்தி, நான் ரொம்ப கேஷுவலா வெளியில போன் பேசிட்டு இருந்தேன். அப்ப திடீர்னு வந்த ரத்னம் எம்எல்ஏ வந்து டக்குன்னு மோதிட்டாரு. உள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தவர் எதுக்காக இப்படி அவசர அவசரமா வெளியே வந்தாருன்னு அவரை பார்த்து யோசிச்சுட்டு இருந்த அந்த கேப்ல திடீர்னு என்னை பார்த்து ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி அவர் எங்க போறாருன்னு பாக்குறதுக்கு நானும் ஒரு பின்னாடியே ஓட ஆரம்பிச்சேன். கடைசியா பார்த்தா ஹாஸ்பிட்டல் மொட்டை மாடியிலேருந்து சூசைட் அட்டம் பண்ணிட்டாரு. அதை நான் நேர்ல பார்த்ததும் எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. நான் மட்டும் இல்ல, போலீஸ்காரங்க எல்லாருமே ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதான் உனக்கு ஃபோன் பண்ணி நேர்ல வர சொன்னேன். சக்தி, இன்னொரு முக்கியமான விஷயம், அதுக்காகத்தான் உன்னை மெயினா இங்க வர சொன்னேன். உங்க அப்பா அவரோட ரிலேட்டிவ் தென்னரசுகிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசிட்டு இருந்தாரு. அதை கேட்ட உடனே நான் ஷாக் ஆயிட்டேன். அந்த ரத்னம் உன்னை அவரோட பொண்ணே இல்லைன்னு தென்னரசுகிட்ட சொல்லிட்டு இருந்தாரு.
சார், அவர் எப்பவுமே எல்லார்கிட்டயும் அப்படிதான் சொல்லுவாரு. நான் பிறந்ததுல இருந்தே ராசி இல்லாதவ, தரித்திரம் பிடிச்சவ, என்னாலதான் மொத்த குடும்பமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோன்னு பாக்குற எல்லார்கிட்டயும் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவாரு. எத்தனையோ தடவை வீட்டுல சண்டை நடக்கிறப்ப சம்பந்தமே இல்லாம எல்லாத்துக்கும் காரணம் என்னோட ஜாதகம் தான்னு சொல்லி என் மனச கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. ஏன் ஒரு படி மேல போய் என்னாலதான் அவர் வாழ்க்கையே நாசமா போச்சுன்னு என் அம்மா முன்னாடியே சொல்லி என்னை திட்டுவாரு. அதை கேட்டு என் அம்மா மட்டும்தான் நான் பெத்த புள்ள சக்தியை ஏன் இப்படி எல்லாம் சொல்றீங்கன்னு அழுது ஃபீல் பண்ணுவாங்க.
இந்த உலகத்துல எனக்குன்னு இருந்த ஒரே ஒரு ஆறுதல் என் அம்மா மட்டும்தான். ஆனா எப்போ என்னோட அம்மாவை அவர் தான் கொலை பண்ணாருன்னு தெரிஞ்சதோ அப்பவே அந்த மனுஷன் மேல வச்சிருந்த பாசம் மரியாதை எல்லாமே போயிடுச்சு. அவர் சொன்னதை நீங்க முதல் தடவை கேட்டிருக்கீங்கல்ல, அதனாலதான் நீங்க இவ்ளோ ஷாக் ஆகி இத ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கீங்க சிவா சார்.
இவளுக்கு எப்படி சொல்லி நான் புரிய வைக்கிறது? நான் ஒன்னு சொல்றதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் அவளா ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணிக்கிறா.